ஓம் நம சிவாய. நம்ம திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு தாலுகாவில் உள்ள வெளியகரம் என்னும் கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலும் பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவில் பார்க்கும் போதே பாருங்க, ரொம்ப பழமையான கோயில் எனக்கு தெரியுதுங்க. ஆனா அந்த கோயில் ரொம்ப சிதிலம் அடைஞ்சிட்டு இருக்கு. வாங்க இந்த கோயில் உள்ள போலாம். இந்த கோவில்ல இருக்கிற தூண்ல அனைத்துலயுமே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சிற்பங்கள் செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த சிற்பம் பாத்தீங்கன்னா சிவபெருமானையும் குறிக்கிற மாதிரி இருக்கு, பெருமாளையும் குறிக்கிற மாதிரி சிற்பங்கள் இருக்குங்க. பார்க்கும்போதே அவ்வளோ வித்தியாசமா கண்ணப்பர் சிற்பம் இருக்குது, அனுமன் சிற்பம் இருக்குது, அகத்தியர் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, பன்றியின் சிற்பம் இருக்குது, யானையின் சிற்பம் இருக்குது, மீன் சிற்பம் இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளவு சிற்பம் இருக்குதுங்க. கட்டாயம் இந்த கோவிலை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய தகவல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்.
நமசிவாய. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சிவலிங்கம் இருக்கு. ரெண்டு சிவலிங்கமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே சுயம்புலிங்கம். அது மட்டும் இல்லாம ஆவுடையார் மட்டும் செஞ்சு வச்சிருக்காங்க இங்க. வாங்க மேலும் என்னன்றது பார்க்கலாம்.
இந்த திருக்கோயிலின் கட்டமைப்பு பாத்தீங்கன்னா ரொம்பவே சேதாரம் அடைஞ்சிட்டு இருக்குதுங்க. சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமைன்றதுனால போதிய பராமரிப்பு இல்லைங்க. இப்ப சமீப காலமா தான் பராமரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஃபுல்லாவே காடு மாதிரி இருந்துச்சாங்க, யாருமே உள்ள நுழைய மாட்டாங்களாம். அவ்வாறு இந்த கோயில் இப்ப கட்டாயம் இந்த கோயில் வந்து திருப்பணி நடந்துச்சுன்னா அவ்வளவு பாக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறவங்க யாராவது சிவனடியாரோ ஒரு தீவிர சிவன் பக்தரோ கட்டாயம் இந்த கோயில் ஒரு முறைனாவது நீங்க வந்து தரிசனம் பண்ணுங்க.
இங்க இருக்கிற முருகரும் அம்பாலும் வந்து பாத்தீங்கன்னா தொழில் துறை வந்து எடுத்துட்டு போயிடுன்னு சொல்றாங்க.
இப்ப விநாயகர் சிற்பம் பாக்குறாங்க பாருங்க, எவ்வளவு பழமையான விநாயகர் சிற்பம் பாருங்க. இந்த மாதிரி எவ்வளவு சிற்பம் இருக்குதுன்றது ஒரு பெண் வந்து பிரசவிக்கிற காட்சி தாங்க இங்க சிற்பமா இது பண்ணிருக்காங்க. ஒரு குழந்தை பாருங்க, அந்த தலை வெளியே வர காட்சி தாங்க நம்ம இப்ப பாக்குறோம். மிக பழமையான கோயிலுங்கள்ல தான் இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து இருக்கும். இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா கோமுகம். கோமுகம் என்றால் என்னன்னா, நம்ம சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அவருக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடக்குங்க. அவ்வாறு அபிஷேகம் நடக்கும் போது அந்த அபிஷேகம் அந்த தண்ணி வந்து வெளியே வர்றதுக்காக ஒவ்வொரு ஆலயத்திலும் இந்த மாதிரி ஒரு அமைச்சிருப்பாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா அந்த கோமுகன்றது ஒரு மண்ணுல இருந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி மேல தாங்க இருக்கும் பொதுவா எல்லா இடத்துலயுமே. ஆனா பாத்தீங்கன்னா இந்த தரையை ஒட்டி இந்த கோமுகம் சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. அப்ப என்னன்னா இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு அடி மூன்று அடிக்கு மேல மண்ணு மூடி இருக்கு. அப்ப கீழவும் இன்னும் ஸ்ட்ரக்சர் இருக்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுதுங்க. பாருங்க, இந்த கல்லெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுல சில கல்வெட்டு இருக்கிறத என்னால வந்து உணர முடியுதுங்க. ஆனா வந்து கால மாற்றத்தினால அனைத்துமே சிதிலம் அடைஞ்சிட்டு இருக்குது. அதனால நம்ம அதுல இருக்கிறத நம்மளால வந்து உணர முடியல, என்ன இருக்குன்னு நம்மளால படிக்க முடியல. கட்டாயம் இந்த பகுதியில இருக்கிறவங்க கட்டாயம் முயற்சி பண்ணி இந்த கோவிலை மீட்டு எடுக்கணும். இந்த கோவிலோட முன்பகுதி நம்ம பாத்துட்டோங்க. முன்பகுதி ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. ஆனா பின்பகுதி வந்து பார்க்கும் போதே மனம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பனாலும் இடிஞ்சு விழுந்துடலான்ற மாதிரி இருக்கு. பாருங்க, உள்ள பாருங்க, ஒரு ஒரு கல்லும் பாத்தீங்களா. இன்னைக்கு மனிதன் இன்னைக்கு ஜேசிபி மிஷின் வச்சிருந்தாலே இந்த கல்லுகளை வந்து தூக்கி வைக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்ல போனா தஞ்சை பெரிய கோவிலோட ஒரு பழமையான கோவிலுங்க இந்த கோவில். எவ்வளவு பெரிய கல்லு பாருங்க. ஆனா இந்த கோவில் இந்த நிலைமையில இருக்குது, பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லா அடியார்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஒன்னும் செய்ய வேணாங்க, நீங்க கோடி ரூபாய் கொடுக்க வேணாம். ஒரு நாள் நாள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு வேளை கற்பூரமோ ஒரு விளக்கோ ஏத்துனீங்கன்னா அது போதுங்க. இந்த கோவில் வந்து மண்ணு உள்ள இருக்கிற இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் பெரிய லெவல்ல வரும், மாறும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.